இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரோமர் 12:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைய விசுவாச கூட்டத்தாரை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். பேரளவிலே கிறிஸ்தவர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு அநேகர் உதாரணமாக காணப்படுகிறார்கள். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறிய வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் அனுதினமும் அதிகாலமே செபத்திலே உறுதியாய் தரித்திருக்கக்கூடிய அந்த கிருபை வேண்டும். என்னால் அபிஷேகம் பெற்றவர்கள் அப்போஸ்தலர் 2 நாம் வாசிக்கிறோம், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஒருவேளை ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் அதிகாலையிலே கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவானாய் நாம் இருக்கின்ற பொழுது தேவனுடைய பரிபூரணமான சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் நிறைவாய் கொடுக்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் என்னில் உள்ள சுயம் சாக வேண்டும். நான் ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். அப்படி நாம் செயல்படுகின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி பலமாய் வெளிப்பட்டாரோ, எப்படி ஜனங்கள் சாட்சிகளாய் இருந்தார்களோ, அப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பலமாய் பெற்றுக்கொள்வோம். எனவேதான் அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள், சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இவ்விதமான ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிற அந்த அனுபவம் நம்மிடத்திலே நிறைவாய் காணப்படுகிறதா? அப்படி என்றால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். இல்லை என்றால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை விட்டு விலகுங்கள். பரிசுத்தரை நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அநேகருக்கு முன்பதாக வெளிச்சமாய் உப்பாய் காணப்படட்டும். ஆண்டவருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆமீன், ஆமீன்.